ஆடாடாடாடா, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான செய்தியெல்லாம் கேட்கவே ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க அப்படின்னு நம்மளாம் சொல்ற மாதிரி வந்து இன்னைக்கு நம்மளுடைய மகேந்திர சிங் Dhoni அவர்கள் வந்துட்டு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை எடுத்து கொடுத்துருக்காப்ல. சஞ்சு சாம்சனும் மகேந்திர சிங் Dhoni யும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ரஜினி டைலாக் பேசுனதெல்லாம் நிறைய பேர் கேட்டீங்களே. குதா நான் ஒரு தடவை சொன்ன நூறு தடவை சொன்ன மாதிரியா, ஏ ஒலி தண்ணி ஒலி, இதெல்லாம் நல்லா இருந்துச்சு அவங்க ரெண்டு பேர் பேசுறதை கேட்கும்போது. சுற்றி முற்றி ஒரு முப்பது நாற்பது நிமிஷம் அவங்க பேசியிருக்காங்க. மற்ற விஷயத்தெல்லாம் யாராவது ஏதாவது கேட்டீங்களா? நான் வந்திருக்கேன்ல உங்களுக்கு சொல்றதுக்கு. Boys and girls, my hi from Bala. நாற்பது நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசினா நமக்கு முக்கியம் கிடையாது. அதில் முக்கியமான விஷயம் என்ன, அதுதான் நமக்கு முக்கியம். எஸ், நம்மளோட மகேந்திர சிங் Dhoni கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா நீங்கள் எப்பனே ரிட்டையர் ஆகலான்னு இருக்கீங்க, உங்களுடைய என்ன பிளான்ல இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு கேட்ட உடனே வந்துட்டாங்கல்ல. IPL கிட்ட வந்துட்டா போதும், ஏதாவது ஒரு மீட்டிங்கில் வந்து உட்காந்துடக்கூடாதே, உடனே அங்கே வந்துடுவாங்க இங்கே வேற அப்படின்னு நம்மளோட மகேந்திர சிங் Dhoni கொஞ்சம் கூட சலிக்கல. ஆனால் கரெக்டாக தெளிவான ஒரு பதில் இந்த முறை கொடுத்துருக்காரு. யாருக்காவது மகேந்திர சிங் Dhoni யுடைய ரிட்டையர்மெண்ட் பத்தி இனிமேல சந்தேகம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு அப்புறம் இருக்காது, இருக்கவே இருக்காது. மகேந்திர சிங் Dhoni இன்னும் எத்தனை வருடங்கள் IPL விளையாட போறாருன்றதை ரொம்ப தெல்ல தெளிவா உங்களுக்கு பதிலாக கொடுத்துட்டாரு. இனிமேல எவனும் ரிட்டையர்மெண்ட்டை பத்தி கேட்கவே வேணாம். மகேந்திர சிங் Dhoni கிட்ட இதை கேள்விக்கு கேட்டதுக்கு அவர் பதில் என்ன சொல்லிக்காருன்னு பாருங்க. அதாவதுங்க, நான் வந்து இந்த கிரிக்கெட்டை வந்து சின்ன வயசுல ஒரு குழந்தையா இருக்கும்போது அப்படின்னு என் வாய்ஸ் கொஞ்சம் அசிங்கமாக இருக்குது, அவர் குழந்தையா இருக்கும்போது கொஞ்சம் நல்லா பேசியிருந்திருப்பாரு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதுலேருந்தே வந்து நான் வந்து கிரிக்கெட்டை வந்து நேசிக்கிறேன், சுவாசிக்கிறேன், அதுலேயே வாழ்கிறேன். அப்படிப்பட்ட இந்த கிரிக்கெட்டை வந்து நான் சின்ன வயசுல எப்படி ரசித்தேனோ அதே மாதிரி தான் இன்னும் ரசிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கூட மாற்றமே கிடையாது. அதனால இந்த ரசனையும் இந்த இது மேலே இருக்கிற காதலும் அன்பும் ஆசையும் பண்பும் நேசமும், இவ்வளோ அவர் சொல்லலை, நான் சொல்கிறேன், இதெல்லாம் குறையிற வரைக்கும் நான் விளையாடுவேங்க. இன்னொன்று ஒன்று, என்னால் எவ்வளவு நாள் விளையாட முடியுதோ நான் விளையாடிக்கிட்டே தான் இருப்பேன். இந்த கிரிக்கெட்டை அவ்வளவு சீக்கிரத்துலலாம் விடுறதா இல்லை அப்படின்ட்டாப்புல. ஏ அப்படின்னு இன்னைக்கு வந்து நம்மளாம் வந்து குஜாலா குஷியா குதிக்கிற ஒரு நேரம் இது, தருணம் இது அப்படின்னு தான் சொல்லி சொல்லணும். ஏன்னா மகேந்திர சிங் Dhoni அப்படின்ற ஒருவர் இன்னும் எத்தனை நாட்கள் விளையாடுவார், எப்பத்தான் ஒவ்வொரு வருஷமும் ஆரம்பிக்கும் போது நமக்கு மூணே மூணு கேள்வி தான். அண்ணே இதுதான் உங்களுடைய கடைசி IPL ஆ? இது மொதல் கேள்வி. அண்ணே அடுத்த வருஷம் ஆடுவீங்களா? இது ரெண்டாவது கேள்வி. அண்ணே உங்க ரிட்டையர்மெண்ட் எப்போ? இது மூணாவது கேள்வி. மூணு ஒரே கேள்வி தான். இது மூணு விதமாக நம்ம மாற்றி மாற்றி கேட்டுக்கிட்டு இருக்கோம் வருஷம் வருஷம். அதனால இந்த கேள்விகளை நம்ம இப்போ கேட்க வேணாம். இன்னும் நான் நிறைய ஆண்டுகளுக்கு ஆடலான் இருக்கேங்க அப்படிங்கிறத ரொம்ப தெல்ல தெளிவாக சொல்லி விட்டாரு மகேந்திர சிங் Dhoni. இப்போ நிறைய ஆண்டுகள்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்காது. ஐயோ கடவுளே, ரவுண்டாக ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் கூட ஆடட்டும், அப்புறமா எதுவாக இருந்தாலும் நம்ம பேசிப்போம். இல்லை இல்லை அவருக்கு ஐம்பது போகிற வரைக்கும் அவர் ஆடட்டும், அப்புறம் பேசிப்போம் ஐயோ அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து எனக்கெல்லாம் ரொம்ப குஷியாக இருக்குது. அதனால் எனக்கு யாருக்கு சந்தோஷம் இருக்குதோ இல்லையோங்க, இந்த சென்னை சூப்பர் கிங்ஸுங்கிற ஃப்ரான்ச்சைசி, IPL உங்கிற இந்த ஒரு கவர்னிங் பாடி, பிசிசிஐங்கிறவங்க, இவங்க மூணு பேருக்கும் குஷியோ குஷியாக இருக்கும் இப்போ. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் அப்பாடா யார் போனாலும் போவாட்டி இந்த மனுஷன் ஒருத்தர் இருந்தான்னா போதும்டா. இந்த ஏஐ மீம்ஸ்லாம் போடுறாங்க பாரு, வயசான காலத்தில் மகேந்திர சிங் Dhoni தப்பு அந்த பாலை போடு அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வாயில மட்டும்தான் நடுக்கம் இருக்கும், அடித்தா பால் பறக்கும். அந்த மாதிரி இவங்களுக்கு உண்மையாகவே மகேந்திர சிங் Dhoni இருக்கிற வரைக்கும் அவரை வச்சு ரூபா பார்த்துடலாம், எப்படியாவது வித்துடலாம்டா. இப்போ போஸ்டர் ரிலீஸ் ஆகும்போது Dhoni இந்த வருஷம் ஆடுறாருன்ற ஒரு விஷயத்தை போட்டால் போதும், பார்த்துக்கிட்டே இருப்பான் எப்படா போயிடும்னு சொல்லி ஆசையாக இருப்பான். அவனுக்குலாம் வந்து ரொம்ப பெரிய ஒரு தீனியாக இருக்கும். அதனால் மகேந்திர சிங் Dhoni உண்மையாகவே இந்த வார்த்தைகளை வந்து இந்த பொன்னான வார்த்தைகளை அப்படியே பொறிச்சு வச்சு அண்ணே பா உடம்ப பார்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாள் ஆக ஆக நம்ம பேட்டிங்கை வந்துட்டு செவன் ஃபைவ் டவுன் போய் six down seven down eight down, அப்புறம் பேட்டிங்கே வேண்டாம், ஒன்லி கீப்பிங், அப்புறம் கீப்பிங்கும் வேண்டாம், சும்மா அப்பப்போ வந்து ஒரு ஒரு ஓவர் ரெண்டு ஓவர் ஃபீல்டிங் நின்றுட்டு என்ன தம்பி ஆ போடு போடு பால் போடு, ஆ அங்கே நிப்பாட்டு இங்கே நிப்பாட்டு, ரைட் ஓகே சரி எனக்கு லைட்டாக டயர்டாக இருக்குது நான் உள்ளே போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் எப்போ வேணும்னாலும் வாங்க, எப்போ வேணும்னாலும் போங்க, ஆனால் வாங்க அப்படிங்கிறத வந்து நான் இன்னைக்கு CSK ரசிகர்கள் சார்பாக சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களை வந்து பார்க்குறேன். அது வர்றை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் படம். ஓகே பாய்.